வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். லாரியில் கஞ்சா கடத்திய வாலிபர் செங்குன்றத்தில் கைது செய்யப்பட்டார். ஆந்திர மாநிலத்திலிருந்து செங்குன்றம் வழியாக லாரியில் கஞ்சா கடத்தப்படுவதாக செங்குன்றம் மதுவிலக்கு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலை அடுத்து செங்குன்றம் மதுவிலக்கு பிரிவு போலீஸ் இன்ஸ்பெக்டர் மலர்செல்வி தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் ஜெகன், அசோக்குமார் மற்றும் காவலர்கள் செங்குன்றம் பாடியநல்லூர் சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியே ஆந்திராவிலிருந்து செங்குன்றம் நோக்கி வேகமாக வந்த லாரியை மடக்கி அதன் ஓட்டுநரை பிடித்து விசாரித்ததில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கவே சந்தேகமடைந்த போலீசார் அவர் வைத்திருந்த சாக்குப்பையை சோதனையிட்டனர். சோதனையில் அவர் வைத்திருந்த பையில் 10 கிலோ கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனே அவரை போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் திண்டுக்கல் மாவட்டம் பழைய ஆயக்குடி பகுதியை சேர்ந்த காளீஸ்வரன், வயது 25 என்பதும் அவர் ஆந்திராவில் இருந்து செங்குன்றத்திற்கு லாரியில் கஞ்சா கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.